மாணவிகள் மற்றும் பெண்கள் தவிர புதிதாக திருமணமாகும் பெண்களுக்கான திட்டங்களையும் தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களின் திருமணங்களுக்கு திருமண உதவி திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் திருமண செலவுக்கான பணமும் தங்கமும் வழங்கப்படுகிறது. கணவரை இழந்த விதவை தாய்மார்களுக்கு அவர்களின் மகள் திருமணத்திற்கு ஈவேரா மணியம்மையார் நினைவு திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு ரூபாய் 25,000 பணமும் 8 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுகிறது. பட்டப்படிப்பு முடித்த பெண்களுக்கு ரூபாய் 50,000 பணமும் 8 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுகிறது. மேலும் அன்னை தெரசா நினைவு திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற பெண்களின் திருமணத்திற்கு ரூபாய் 25,000 பணமும் 8 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுகிறது. பட்டப்படிப்பு முடித்த பெண்களுக்கு ரூபாய் 50,000 பணமும் 8 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுகிறது. விதவைகளின் மறுமணத்தை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி தகுதி இல்லாத பெண்களுக்கு ரூபாய் 25,000 பணமும் 4 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுகிறது. அதுவே பட்டப்படிப்பு முடித்த
பெண்களுக்கு ரூபாய் 50,000 பணமும் 8 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுகிறது. இந்த உதவித்தொகையை பெற குடும்ப வருமானம் ரூபாய் 72,000க்கும் குறைவாக இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில்
திட்டத்தில் பயன்பெற முடியும். இந்த திட்டங்களில் உதவித்தொகை பெற திருமணத்திற்கு 40 நாட்களுக்கு முன்பு விண்ணப்பிக்க வேண்டும். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் போது உங்களின் திருமண அழைப்பிதழ், மணமகன் மற்றும் மணமகளாரின் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வருமான சான்றிதழ், கல்வி சான்றிதழ், வங்கி கணக்கு விவரங்கள் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும்.
மேலும் இது போன்ற தமிழக அரசினுடைய பல உதவி திட்டங்கள் மற்றும் பல பயனுள்ள தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.